அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு புது சம்பவம், அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவோட நாம பார்க்க போறோம். ஒருத்தர் நிறைய பாவம் செஞ்சிடறாரு. அவரு தன்னுடைய மௌத்துக்கு பின்னாடி நாம என்ன ஆவோம் அப்படின்னு சொல்லி பயம் வந்துடுது அவருக்கு. சக்கராத் காலத்துல இருக்கும் பொழுது மகனை கூப்பிட்டு சொல்றாரு, நான் மௌத்தாயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னை எரிச்சிரு, எரிச்சு சாம்பலாக்கி காத்துல அதை தூவி விட்டுரு, அல்லாஹ்வுடைய கைக்கு மட்டும் நான் கிடைச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒருவேளை அல்லாஹ்வுடைய கைக்கு நான் கிடைச்சேன் அப்படின்னா இந்த உலகத்திலேயே யாருக்கும் கொடுக்காத வேதனைய தண்டனைய எனக்கு அல்லாஹ் கொடுப்பான், அதனால அல்லாஹ்வுடைய கைக்கு மட்டும் நான் சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் மகனுக்கு வந்து வசியத் செய்யறாரு, மரண உபதேசம் செய்யறாரு. அந்த அளவு அவர் பாவம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. உண்மையா அதுதான். மகனும் என்ன பண்ணிடுறாரு, தந்தை கொஞ்ச நாள் வஃபாத் ஆனதுக்கு பிறகு அப்பா சொன்ன மாதிரியே அவருடைய உடம்பை எரிச்சு சாம்பலாக்கி காத்துல தூவி விட்டுறார். ஆனா எல்லாத்துக்கும் சக்தி படைத்த ரப்புல் ஆலமீன் மலக்குமார்கள் மூலமாக அந்த ரூஹ அல்லாஹு தாலா திரும்ப அந்த உடலோட ஒண்ணு சேர்த்து எழுந்து நிக்க வச்சு கேள்வி கேட்கறான். இப்ப அல்லாஹ், ஏன் நீ இப்படி செஞ்ச, எதனால வந்து உன்னுடைய மகன்கிட்ட இப்படி செய்ய சொன்ன, எதுக்காக அப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இப்ப கேள்வி கேட்கறான். அப்படி கேட்கும் பொழுது அப்ப அவர் அது பதில் சொல்றார், உன் மேல உள்ள பயத்தினாலதான் யா அல்லாஹ் நான் அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன், உன் மேல உள்ள பயத்தினாலதான் நான் அப்படி செய்ய சொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா உடனே ஃபகஃபர லஹு, அவரை மன்னிச்சிட்டான் அப்படிங்கிற இந்த ஹதீஸ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க புகாரி முஸ்லிம் இரண்டுலையுமே பதிவாக இருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ். சரி, இதுல இருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள் அப்படின்னா, முதல் விஷயம், ஒரு முஃமின் அல்லது ஒரு முஸ்லிம் எப்பவுமே வந்து நம்ம பாவத்துல எந்நேரமும் பாவமான செயலை செய்யக்கூடியவர்களாக நாம இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்படி நாம எந்நேரமும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு மக்ஃபிரத் கிடைக்காதே அப்படிங்கிற ஒரு வெக்ஸான ஒரு நிலைமைய, ஒரு சிந்தனைய, ஒரு அது தாழ்வு மனப்பான்மைய சைத்தான் போட்டுக்கிட்டே இருப்பான். எப்பவுமே நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளை போய் அல்லாஹ் எங்க மன்னிக்க போறான், இருக்கிற வரைக்கும் எப்படி வேணாலும் அனுபவிச்சுட்டு போறோம், என்னென்ன வேணும் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தவறான தாழ்வு மனப்பான்மையை சைத்தான் போடுவான் அப்படின்னு இந்த சம்பவத்துல இருந்து தெரியுது. ஏன்னா அவர் அப்படித்தானே சொன்னாரு, நான் அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன், நான் அல்லாஹ்வுடைய கைக்கு சிக்க சிக்கிடக்கூடாது, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதனால அல்லாஹ்வுடைய கைக்கு சிக்காம இருக்கணும்னா என்னை எரிச்சிரு சாம்பலாக்கிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? இது வந்து ஷைத்தானுடைய எண்ணம் அப்படிங்கிறது, ஷைத்தான் போடக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரியுது.
ஏன்னா அல்லாஹ் சோதிக்கத்தான் செய்வான். வலனபுலு வண்ணக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஐ, நிறைய சந்தர்ப்பங்கள்ல பசியால அல்லாஹ் சோதிப்பான், வறுமையால சோதிப்பான், சில சமயம் செல்வத்தை கொடுத்து கூட அல்லாஹ் வந்து சோதிப்பான். அந்த சோதனைகள்ல இருந்து நாம வெளியே வரணுமே ஒழிய அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக வேண்டி வேற ஒரு பாவத்தை செய்யறதுக்கு நாம போகக்கூடாது. தொடர்ந்து பாவம் செய்ய ஆரம்பிச்சா ஷைத்தான் இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையான சிந்தனையை, அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிற அந்த தவறான சிந்தனையை நம்ம மனசுல போட்டுருவான் அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரியுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்கிட்ட இருந்து அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து நாம ஓடணும் அப்படின்னா, ஐயோ அல்லாஹ் தண்டிச்சிருவானே அல்லாஹ் தண்டிச்சிருவானே அப்படின்னு சொல்லி நம்ம ஓடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்க எதை பார்த்து ஓடணும் அப்படின்னா தௌபாவை நோக்கி தான் நாம ஓடணுமே தவிர மீண்டும் வேற வேற பாவங்களை நோக்கி நாம ஓடக்கூடாது அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஏற்கனவே இவர் அவ்வளவு பாவம் செஞ்சிட்டார், திரும்பவும் வந்து நான் வந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற பேர்ல எரிச்சு சாம்பலாக்குறதுங்கிறது அதுவும் ஒரு வகையான தவறு தான். அதனால அல்லாஹ்கிட்ட இருந்து அல்லாஹுடைய தண்டனையை பயந்து நாம ஓடணும் அப்படின்னா தௌபாவை நோக்கி தான் ஓடணும் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து நமக்கு தெரியுது. மூணாவது விஷயம் என்னன்னா, தகப்பன் கொஞ்சம் அறிவு கம்மியா இருந்தா அது குழந்தையும் பாதிக்கும் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவரு தான் முட்டாள்தனமா என்னை எரிச்சு சாம்பலாக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னா மகனுக்கு எங்க போச்சு புத்தி? மகனும் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்பா சொன்னதை கரெக்டா பண்ணிடணும், அவரை மோ மூத்தா போன உடனே எரிச்சு சாம்பலாக ஆக்கிடுறார். அப்ப தந்தையுடைய அறியாமை மகனையும் சில சமயம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து நமக்கு தெரியுது. நாலாவது படிப்பினை என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய குதிரத். நம்ம என்னதான் செஞ்சாலும் சரி, சுக்கு நூறா போய் அல்லது நம்ம ரூஹை வந்து மண்ணு மண்ணா ஆக்கி அதை ஒரு பாட்டில போட்டு வச்சாலும் சரி, அதை அந்த ரூஹ அந்த சம்பந்தப்பட்ட உடலோடு சேர்க்கக்கூடிய சக்தி ஆற்றல் அல்லாஹுக்கு இருந்து. பதியு சமாவாத்தி வல்லார், இந்த வானம் பூமியை படைச்சவன் அவன் தான், புதுசாக உருவாக்குறவன் அவன் தான். இனிமேல வந்து எந்த பொருள் எந்த யார் வஃபாத்தானும் அவங்கள மீண்டும் கொண்டு வர்றவனும் அவன் தான். அல்லாஹ் கையில எல்லா ஆற்றலும் சக்தியும் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. அஞ்சாவது படிப்பினை என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு தெரியும் இவன் ஏன் இப்படி பண்ணா, எதனால பண்ணா அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் ஏன் கேள்வி கேட்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருடைய வாயிலிருந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் அவர் தன்னுடைய தவறை ஒத்துக்கணும், எதனால அப்படி செஞ்சான்னு அவருடைய வாயிலிருந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா வந்து அது மாதிரி கேள்வி கேட்கிறான். ஏன் வந்து நீ இப்படி பண்ண, எதனால இப்படி உன் மகன்கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். ஆறாவது படிப்பினை தான் இந்த சம்பவத்தினுடைய ஹார்ட் பீஸே அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, என்ன பாவம் செஞ்சாலும், எந்த பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் அதை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு இருக்கணும். அதுக்காக வேண்டி மீண்டும் மீண்டும் போய் பாவம் செய்யக்கூடாது, அல்லாஹ் தான் மன்னிச்சிருவானே அப்படின்னு. அதாவது ஒரு பாவத்தை நாம வந்து தௌபா எப்ப கேட்கணும் அப்படின்னா, தௌபா எப்ப ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னா, செஞ்ச பாவத்தை நினைச்சு வருந்தி அந்த பாவத்தை நான் திரும்ப செய்ய மாட்டேன் அப்படிங்கிற நிய்யத்தோட அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கணும். அப்படி தௌபா கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா கண்டிப்பாக மன்னிப்பான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம குர்ஆன்ல வந்து கேள்விப்பட்டிருப்போம், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய கிருபையிலிருந்து கருணையிலிருந்து நீங்க நிராசையாயிரவே ஆயிராதீங்க. நான் இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேனே, எனக்கு போய் மன்னிப்பு கிடைக்குமா, என்னை போய் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு நிராசை மட்டும் ஆயிரவே ஆயிராதீங்க. லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன்தான் மன்னிக்க கூடியவன், அவன்தான் கிருபையான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, எப்ப அல்லாஹு தஆலா இந்த படைப்பை படைச்சானோ, இந்த மனித படைப்பை அல்லது ஒட்டுமொத்த உலகத்தை படைச்சானோ, அப்பவே வந்து அல்லாஹு தாலா தன்னுடைய அரிசுக்கு மேல என்ன எழுதி வச்சிருக்கான் அப்படின்னா, இன்ன ரஹ்மதி சபகத் கலபி, என்னுடைய ரஹ்மத் என்னுடைய ரஹ்மத் என்னுடைய கோபத்தை மிகைத்து விட்டது அப்படிங்கிற வாசகத்தை அல்லாஹு தாலா எழுதினா எழுதி வச்சிருக்கான். அப்படிங்கிறப்ப நாம என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்கிட்ட திருந்தி வருந்தி இனிமேல் அந்த பாவத்துக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற நிய்யத்தோட நாம தௌபா கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் அல்லாஹு தாலா மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான், அது எந்த சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. ஏன்னா அவ்வளவு பாவம் செஞ்ச நபரு எந்த அளவு அவருக்கு பயம் இருந்தா என்னுடைய உடம்பு அல்லாஹுக்கு கீழே கிடைச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி அவர் நினைப்பாரு. அப்படி பாவம் செஞ்ச நபரை கூட அல்லாஹு தாலா நீ ஏன் அப்படி பண்ணன்னு கேட்கும் பொழுது உன் மேல உள்ள பயத்தினால அப்படின்னு அவர் சொல்ல அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான் அப்படின்னு இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. எந்த சூழ்நிலையிலும் நாம நம்மளை போய் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படிங்கிற சிந்தனை மட்டும் நமக்கு வந்துடவே கூடாது. வேறொரு சம்பவத்துல வேறொரு படிப்பினைகளோட நாம சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.